ஆம்லெட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். ஆனால் நம்ம வீட்டுக்கு குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஆம்லெட் தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இது வந்து கரண்டி ஆம்லெட்டு. நம்ம எத்தனை கொடுத்தாலும் சாப்பிட சலிக்காது. ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், கீரை சாதம் எல்லாத்தோடும் சேர்த்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பக்குவமாக எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? நான் வந்து குழிக்கரண்டி எடுத்துக்கணும். தாளிக்கிறோம்ல குழிக்கரண்டி, அந்த குழிக்கரண்டியில் எடுத்துட்டு தாராளமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஒரு முட்டையை இதுலேயே உடச்சி ஊற்றிடலாம். நல்லா புசு புசுன்னு எழும்பி வருது பாருங்கள். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் கேஸ் எரியணும். இப்போது இதில் மசாலா சேர்த்துடலாம். ரெட் சில்லி பவுட்ரு, மிளகுத்தூள், சால்ட்டு இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இதை வந்து மறுபக்கம் திருப்பி விட்டுடலாம். கொஞ்சம் பார்த்து பொறுமையாக எடுக்கணும். திருப்பி விடும்பொழுது எல்லா பக்கமும் கேறிட்டு அதுக்கப்புறமா திருப்பணும். திருப்புறதும் ரொம்ப ஈஸி தான். எல்லா பக்கம் திருப்பிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வந்துடும். அவ்வளோதான். ஒரு பக்கம் திருப்பியாச்சு. இன்னொரு பக்கம் வெந்த உடனே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இது வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இதை செஞ்சு கொடுத்துட்டு சாதம் கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க.